ஆன்மீக அன்புள்ளங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். இந்த காணொளியில யசோதை கண்ணனுடைய வீரதீர செயல்களை எல்லாம் பார்த்து, கண்ணனுடைய சேஷ்டைகளை எல்லாம் பார்த்து பதறி போய், கண்ணா வாடா என் செல்லமே, உனக்கு திருஷ்டி சுத்தி போடுறேன், உனக்கு ஒரு கண்ணு ரெண்டு கண்ணு இல்ல ஊரார் கண்ணு ஃபுல்லா உன் மேலதான் இருக்கு, உன்னுடைய வீரதீர செயல்கள் மேலதான் அவங்களோட கண்ணெல்லாம் இருக்கு, வாடா உனக்கு திருஷ்டி சுத்தி போடலைன்னா உனக்கு ஏதாச்சும் ஆயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு செல்லமா கூப்பிடுறாங்க. கண்ணனோ அட போமா நான் விளையாட போகணும்னு தப்பிச்சு ஓட பாக்குறாரு. அப்படி ஓடுற கண்ணனை இழுத்து பிடிச்சி யசோதை திருஷ்டி சுத்துறாங்க. இதன் மூலமா நமக்கு என்ன மாதிரியான ஒரு படிப்பினை நமக்கு கிருஷ்ணன் கொடுத்திருக்காரு. நம்ம இந்த கோகுலாஷ்டமி அன்னைக்கு கிருஷ்ணனை இந்த மாதிரியெல்லாம் வழிபாடு செய்தால் அவனுடைய அனுகிரகமும் அருளும் பரிபூர்ணமா நம்ம கிடைச்சி நம்மளும் இந்த வாழ்க்கையில நல்லா இருக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கு அப்படின்றதான் இந்த காணொலியில சுருக்கமா பார்க்க போறோம். பொறுமையா பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும். இப்ப காணொலிக்குள்ள போகலாம். அதாவது யசோதா வந்து கண்ணனை திருஷ்டி சுத்தி போடுறதுக்காக கூப்பிடுறாங்க. ஏன் திருஷ்டி சுத்தி போட கூப்பிடுறாங்க அப்படின்னா, கண்ணனுடைய செயல்கள் வந்து கொஞ்ச நஞ்சம் இல்ல, வீர தீர செயல்கள்னே சொல்லலாம். அதாவது இவர் வெண்ணெய் திருடுறது, விளையாட போறது, மண்ணு சாப்பிடுறது, இது மட்டும் இவரோட லீலைகளா இல்ல, பயங்கரமா வீரமான செயல்கள் எல்லாமும் செய்திருக்காரு இல்லையா? அந்த மாதிரியான வீரதீர செயல்களை பார்த்து யசோதை பதறி போனதையும் அதனால திருஷ்டி சுத்தி போடுற நிகழ்வையும் இப்போ நம்ம ஒரு சுருக்கமா பார்க்கலாம். கண்ணனை கூப்பிடுறாங்க. கண்ணன் வந்து விளையாட போகும்போது, கண்ணா நான் சொல்றத பேச்சு கேளுடா, உனக்கு வந்து நிறைய திருஷ்டி இருக்குன்னு சொல்லும்போது, என்னமா திருஷ்டி இருக்கு கொஞ்சம் சொல்லேன் தான், நீ விடவும் மாட்டேங்கிற, சொல்லு என்ன திருஷ்டி இருக்குன்னு சொல்லு, நான் ஓ பண்ணிக்கலாமா வேணாமான்னு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி யசோதை கிட்ட கேக்குறாங்க. அப்பதான் சொல்றாங்க, கண்ணா நீ ஆறு மாச குழந்தையா இருந்தியா, அப்ப வந்து உன்னை தொட்டில்ல போட்டு அழகா வந்து விழா கொண்டாடலான்னு முடிவு பண்ணி நாங்க தொட்டில்ல போடுற விழாவை ரொம்ப சிறப்பா கொண்டாட முடிவெடுத்து கொண்டாடிட்டு இருந்தோமா. எல்லாருமே வந்திருந்தாங்க அந்த விழாவுக்கு. எல்லாரும் உன்னை சுத்தி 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 வந்து பார்த்து விளையாடி கொஞ்சிட்டு இருந்தாங்க. அப்ப வந்து நான் உங்க அப்பா நந்தகோபன் வந்து பழைய வண்டி சக்கரம் ஒண்ணு தேடி எடுத்துட்டு வந்து உன் தொட்டில் பக்கத்துல வச்சுட்டு நாங்க நீ விளையாடிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நாங்க வேலை செய்ய போயிட்டோம். அந்த சமயம் பார்த்து அந்த சக்கரத்துக்குள்ளார என்னுடைய பேச்சை கேட்டு கண்ணுடைய ஆர்டர் படி சகடாசூரன்ற அரக்கன் வந்து அந்த சக்கரத்துக்குள்ள ஒளிஞ்சிருந்திருக்கிறான். நாங்க அதை கவனிக்கவே இல்லை, எங்க கண்ணுக்கு அவன் தெரியவும் இல்லை. நாங்க பாட்டு நாங்க வேலை செய்யலான்னு போயிட்டா நீ என்ன பண்ண, தொட்டில் அந்த கையை காலை நல்லா ஆட்டி ஆட்டி விளையாடிட்டு இருந்தியா. விளையாடிட்டு இருக்கும்போது அந்த சகடாசுரன் நாங்கெல்லாம் இல்லாத நேரமா பார்த்து உன் பக்கத்துல வரலான்னு பிளான் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த அப்பா வச்ச சக்கரத்துல இருந்து வெளியே வரான், ஒளிஞ்சிட்டு இருந்தவன் அப்பதான் வெளியே வந்து உன் பக்கத்துல வரலான்னு வரான். நீ என்ன பண்ற, உன் பிஞ்சு விரலால அவன் அந்த சக்கரத்தை வந்து டமால்னு எட்டி உதைக்கிறையா, அந்த நீ உதைச்ச உதப்புல அவன் காணாமையே போயிடுறான். எங்க போனானே தெரியல, காணாம போயிடுறான். அப்புறமா எங்க அங்க பார்த்து யாரோ தான் பார்த்து சொல்றாங்க, அங்க இருந்து கண்ணன் உதைச்சிட்டான் போல இருக்கு, இங்க யாரோ வந்து விழுந்து கிடக்குறாங்க, அப்பதான் எனக்கு எங்களுக்கெல்லாம் தெரியும் நீ செஞ்ச வேலைதான் சொல்லிட்டு. உன் கண்ணுக்கு அவன் அரக்கனா தெரிஞ்சிருக்கிறான், உன் கண்ணுக்கு வந்து உன்னை அழிக்க வந்தவனா அவன் தெரிஞ்சிருக்கிறான், அதை தெரிஞ்சுதான் நீ அவனை வந்து தூக்கி உதைச்சி அடிச்சிருக்கிற, அப்ப உன் மேல திருஷ்டி விழாதா சொல்லு, ஊரே இத பத்தி தான் பேசுச்சு அன்னைக்கு அப்படின்னு சொல்லி கண்ணன் கிட்ட சொல்லி புரிய வச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு கண்ணன் சொல்றானா, போமா நானே குழந்தை, ஆறு மாச குழந்தைக்கு என்னமா தெரியும், நான் எப்பயும் போல விளையாடிட்டு இருந்தேன், கைய காலை ஆட்டிட்டு, அவன் போய் அங்க உளுந்திருக்கிறான், அதுக்கு என்ன நான் செஞ்ச வீர சாதனைன்னு சொல்லிட்டு இருக்கா, அட போமா அப்படின்னு சொல்லுமே. டே டே இருடா, இது மட்டுமா செஞ்சா இன்னொரு காரியம் சொல்றேன் கேளு அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் சொல்றாங்க. அந்த கம்சனோட பேச்சை கேட்டுக்கிட்டு பூதகின்ற அரக்கி வந்தா, அவ வந்து நாங்க யாரும் இல்லாத உன்னை வீட்டுல போட்டு விளையாட விட்டுட்டு நாங்க வேலை பார்த்துட்டு இருந்தோம், யாரும் இல்லாத நேரமா அந்த பூதகின்ற அரக்கி வந்து உனக்கு வந்து அது அரக்க ரூபத்துல வந்தா எங்க நீ கண்டுபிடிச்சிருவியோ அப்படின்னு அவ ஏதோ ஒரு பிளான் பண்ணி என்ன பண்ணிருக்கிறா, நல்ல அழகான ஒரு பொண்ணு மாதிரி அலங்காரம் பண்ணிக்கிட்டு நீ அவளை பார்த்தா நீ சிரிக்கிற மாதிரி ஒரு அழகான ஒரு பொம்பளை மாதிரி மாறி உனக்கு பால் கொடுக்கறதுக்காக எடுத்துக்கிட்டு வெளியே போயிட்டா. நீ என்ன பண்ண, அவ என்ன நினைச்சா உன்னை வந்து விஷப்பால் கொடுத்து உன்னை கொல்லணும், அதுதான் கம்சனோட ஆணைன்னு சொல்லி அவ உன்னை தூக்கிட்டு போனான். ஆனா நீ என்ன பண்ண, அவளுடைய பாலை விஷப்பால உறிஞ்சி அவ உயிரை எடுத்துட்டு, அவளுக்கு உயிர் எடுத்தது மட்டும் இல்லாம அவளுக்கு சாப விமோசனமா இருந்து அவளுக்கு மோட்சத்தையும் கொடுத்துட்டு நீ அவ மேல ஏறி ஜாலியா விளையாடிட்டு இருக்க. இதையெல்லாம் ஆயர்குல பெண்கள் பார்த்தா சும்மா இருப்பாங்களா? எப்பேற்பட்ட அரக்கி பாரு, அந்த அரக்கியவே இந்த கண்ணன் அசால்ட்டா டீல் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி அந்த அது ஒரு வீர சாதனையா அதையும் தான் பேசுனாங்க. நீ குழந்தையா இருக்கும்போது இதெல்லாம் உனக்கு மறந்து போச்சா அப்படின்னு சொல்லி யசோதை வந்து கண்ணனை கேக்குறாங்க. அப்ப கண்ணன் சொல்றானா, அம்மா ஏமா இப்படி என்னமோ கம்சன் சொன்னா அவங்க வந்தாங்க, யா கம்சன் கிட்ட போய் அவன் சொன்னதெல்லாம் நீ வேணா ஆள் வச்சு ஸ்பை வச்சு பாத்துட்டு வந்தியா, இல்ல யாராச்சும் வந்து உன்கிட்ட கம்சன் இப்படி எல்லாம் பிளான் பண்றான்னு உன்கிட்ட சொன்னாங்களா, அட போமா அப்படின்னு சொல்லி கண்ணன் வந்து சொல்லி யசோதைய சொல்லிட்டு இருக்கும்போது, அப்படியெல்லாம் சொல்லிடாத கண்ணா, ஊர்ல இந்த மாதிரி ஒரு பேச்சு உண்டு அப்படின்னு சொல்லும்போது என்ன பேச்சுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இந்த மாதிரி கம் மதுரையை ஆண்டு கொண்டு இருக்கிற அந்த கம்ச மகாராஜாவுக்கு வந்து அவங்களுடைய தங்கையின் எட்டாவது குழந்தை மூலமா அவனுக்கு வந்து ஒரு ஆபத்து வருது அப்படின்னு ஒரு அசுரரி வந்து சொல்லியிருக்கு.
அதனால கம்சன் தேவகியுடைய ஏழு குழந்தைங்களை கொன்னுட்டாரு. இப்ப அந்த எட்டாவது குழந்தை எங்க இருக்குன்னு ஆள் வச்சு தேடிட்டு இருக்கார். அதெல்லாம் உனக்கு தெரியுமா? தெரியாது, நான் சொல்றேன் கேளு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்னைக்கு பிறந்த குழந்தை அன்னைக்கு இந்த ஆயர்பாடியில முழுசா எந்த குழந்தை பிறந்ததோ அந்த குழந்தைங்களெல்லாம் போய் பாருங்க. அதுல எந்த குழந்தை பாக்குறதுக்கு சந்தேகப்படும்படியா இருக்கோ, எந்த குழந்தை ரொம்ப அழகா இருக்கோ, எந்த குழந்தையின் முகத்துல அந்த தேஜஸ் ஒளி தெரியுதோ, எந்த குழந்தைக்கு ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்குதோ அந்த குழந்தைய எடுத்துட்டு போய் எடுத்துட்டு வந்து கொன்றுங்க அப்படின்னு சொல்லி கம்சன் வந்து ஆள் வச்சு அனுப்பிட்டு இருக்கான். தினம் ஒரு ஆள். அதெல்லாம் உனக்கு தெரியாது, இப்படி ஒரு பேச்சு உண்டு அப்படின்றத யசோதை சொன்னதா பெரியாழ்வார் ஒரு பாசுரத்துல அழகா சொல்லியிருக்காங்க. அந்த பாசுரத்தை ஸ்கிரீன்ல காட்டுறேன் உங்களுக்கு தெரியறதுக்காக, பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும் அந்த பாசுரம். கள்ளச்சகடும் மருதும் கலக்கலிய உதை செய்த பிள்ளை அரசே, நீ பேயை பிடித்து முளை உண்ட பின்னே உள்ளவாறு ஒன்றும் அறியேன் அப்படிங்கிறாங்க. அதாவது உள்ளவாறு ஒன்றும் அறியேன், நிஜமா எனக்கு உள்ளபடியே ஒண்ணுமே தெரியாது கண்ணா. ஆனா என்னெல்லாம் நீ செஞ்சிருக்க தெரியுமா? கள்ள சகடும் மருதும் அழித்த அப்படிங்கிறாங்க. அதாவது கள்ள சகடும்னா கள்ளத்தனமா வந்த அந்த சகடாசுரன், மருதும் அப்படின்னா அதுக்கு ஒரு கதை இருக்கு. அதாவது கண்ணன் வந்து வெண்ண திருடினா சேஷ்டை பண்ணான்னு சொல்லி யசோதை வந்து உரல்ல கட்டி போட்டுடுறாங்க இல்லையா? கட்டி போட்டுட்டு யசோதை மறுபடியும் வேலை செய்யறதுக்காக போயிடுறாங்க. இந்த கண்ணன் என்ன பண்றான், அந்த கட்டுண்ட உரலோடையே சேர்ந்து அப்படியே மொல்ல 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 அசைஞ்சு வெளியே வந்து ஒரு அங்க ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்துக்கிட்ட காலை இப்படி இப்படி அடிச்சு அடிச்சு விளையாடுறாரு. இவர் விளையாடும் போது என்ன ஆகுது, அந்த மரத்தினோட வேர்ல இவருடைய கால் பாதங்கள் பட்டு அந்த மரம் அப்படியே இவர் தொட மேல சாயுதான். தொட மேல சாயும் போது அதுல இருந்து ரெண்டு பேர் சாப விமோச்சனம் பெறாங்க. பாக்குறவங்களுக்கெல்லாம் அது மருத மரமா தெரியுது. ஆனா அதுல வந்து குபேரனுடைய இரண்டு பிள்ளைகள் மரமா இருந்து இவர் கால் பட்டதுனால அவங்களுக்கு சாப விமோச்சனம் தடந்து மறுபடியும் மோட்சத்துக்கே போயிட்டாங்க. இது இது வந்து ப அந்த மருத மரமா இருந்த ரெண்டு பேருக்கு நீதான் மோட்சத்தை கொடுத்த. அப்பதான் தெரியுது அந்த மரத்துக்கு பின்னாடி கம்சன் அனுப்புன ஒரு அரக்கன் அங்க ஒளிஞ்சிட்டு இருந்தான். அந்த அரக்கன் என்ன பண்ணா, இந்த மரம் உன் தோள் தொட மேல விழும்போது அந்த அரக்கன் வந்து உன் தோள் மேல விழுந்தான். நீ என்ன பண்ண, காலை அதை அசைச்ச மாதிரியே தோலை கையையும் இப்படி இப்படி அசைச்ச பாரு, உன் தோள் மேல அந்த அரக்கம் பட்டு நீ இப்படி பண்ணும்போது வேகமா போய் அந்த அரக்கம் தூரமா உளுந்து அவனும் காணாம போயிட்டான். அப்ப உன்னுடைய திருப்பாதங்களுக்கு ஒரு பலம் இருக்கு, உன் தொடைகளுக்கு ஒரு பலம் இருக்கு, உன் தோள்களுக்கு ஒரு பலம் இருக்கு. இதையெல்லாம் இந்த ஆயர்குல பெண்கள் பேச மாட்டாங்களா கண்ணா? அதனாலதான் சொல்றேன், கள்ளச்சகடும் மருதும் கலக்கி உதை செய்த அப்படின்னு சொல்றாரு.
கலக்க அப்படின்னா வேரோடையே காணாம பண்றது அப்படின்றது அர்த்தம். அந்த மாதிரி அவங்கள காணாம பண்ணிட்டா அதோட கூடிய அந்த பூதனையனுடைய முளை உண்ட விஷப்பால் உண்டு அவளையும் காணாம ப பண்ணிட்டா அவளுக்கும் மோட்சத்தை கொடுத்த இல்லையா? இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறதையெல்லாம் பார்த்தா உள்ளபடியே நான் ஒன்றும் அறியேன், என்ன செய்யறதுன்னே எனக்கு தெரியல. உனக்கு எப்ப யார் மூலமா எங்க எதுல எப்படியெல்லாம் ஆபத்து வருமோன்னு நிஜமாலுமே எனக்கு பதறுது ராஜா. வா ராஜா, உனக்கு ஒரு திருஷ்டி சுத்தி போட்டுறேன் அப்படின்னு யசோதை கூப்பிடுறாங்கதான் பெரியாழ்வார் நமக்கு எடுத்து காட்டியிருக்காரு. எவ்வளவு அழகான பாசுரம் இல்ல? சரிங்க, இப்ப இந்த யசோதை வந்து கண்ணனுடைய அந்த லீல வீர செயல்களை எல்லாம் பார்த்து பயந்து திருஷ்டி சுத்தி போடுறாங்க. ஓகே, இதுக்கு இன்னைக்கு நம்ம வாழ்றதுக்கு என்னங்க பொருத்தம் இருக்கு, இதுல இருந்து நம்ம என்னத்தை தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா கண்டிப்பா தெரிஞ்சுக்க போறோங்க. சகடாசுரன் அப்படின்ற அரக்கன் வந்து வேற யாருமே இல்லைங்க. நம்ம அந்த ஐம்புலன்களையும் அடக்கி நல்லபடியா அறவழியில வாழ்க்கை நடத்தினா போதும். ஆனா ஐம்புலன்களையும் அடக்கிறோமா? ருசியான சாப்பாடு கிடைச்சா போதும், கவர்ச்சியான பொருட்களை பார்த்தா போதும், காது வந்து அதாவது நல்ல செய்திகளை மட்டும்தான் நம்ம கேட்கிறோமா? எல்லா ஊரார் பேசுற புரணிகள் அத்தனையுமே கேட்கிறோம். வாயால உண்மைய பேசுறோமா? வாயால நல்லதை செய்யறோம் சொல்றோமா? வாயால அடுத்தவங்க நல்லா இருங்கன்னு சொல்றோமா? வாயால பெருமாளே பல்லாண்டுன்னு சொல்றோமா? இந்த வாயால ஏ பொய் சொல்லாம எல்லா இந்த வாயால நல்லது மட்டும்தான் செய்யறோமா? எல்லாத்துக்கும் மேல அந்த பெரும் பெரும் பகவானோட திருநாமத்தை சொல்றோமா? அதை மட்டும்தான் சொல்றோமா? அப்படி கிடையாது. அதாவது நம்மளுடைய சக்தியை பயன்படுத்தி யாரை வந்து நம்மளுடைய சுய தேவைக்காக நம்ம எப்படியெல்லாம் முன்னேறி போகலாம், இந்த வேகமான உலகத்துல யாரு நம் அதாவது அடுத்தவன் வாழ்றானா வாழ்றையான்றது நமக்கு பிரச்சனை இல்லை. நம்ம நல்லபடியா வாழணும், நம்ம குடும்பத்தை நல்லபடியா கொண்டு போறோன்றதுனால நிறைய இடத்துல நிறைய இடங்களில் நிறைய சந்தர்ப்பங்களில் நிறைய நெருக்கடியான நிலைகள்ல நம்மள மீறி கண்டிப்பா நம்ம சுயநலமா தான் செயல்படுறோம். அந்த மாதிரி சுயநலத்தை எல்லாம் மறந்து எல்லாமே பெருமாள் செயல், எல்லாமே பகவான் அருள், எல்லாமே பகவானுடைய அருட்கிரகம். அவனுடைய அனுகிரகம் இருந்தா நமக்கு இந்த வாழ்க்கையில எல்லாமே பரிபூர்ணமா கிடைக்கும். இன்னைக்கு நம்ம ஒரு படிக்கிறோம், இன்னைக்கு நம்ம ஒரு வேலைக்கு போறோம், இன்னைக்கு நம்ம ஒரு செயல் செய்யறோம், இன்னைக்கு நம்ம நல்ல நிலையில இருக்கிறோம் அப்படின்னா அது எல்லாத்துக்குமே பெருமாள் நமக்கு அனுகிரகம் பண்ணதுனால தானே நடக்குது. நான் அந்த முயற்சி ஒரு முயற்சி எடுக்கிறோம் அப்படின்னா யாருக்குமே எந்த பாதகமும் இல்லாம குடும்பத்திலேயே ஆகட்டும், வேலை செய்யற இடத்துல ஆகட்டும், உறவு முறைகள்ல ஆகட்டும், யார் மனசையும் புண்படுத்தாம நம்ம ஐம்புலன்கள் செயல்படுதா? வார்த்தைகளால நம்ம ஒருத்தவங்களை சுடாம இருக்கிறோமா? கண் பார்வையால ஒருத்தவங்களை அறவரைக்கிறோமா, கோபமா பாக்குறோமா? அதே மாதிரி நல்ல விஷயங்களை மட்டும்தான் கேட்கிறோமா, இல்ல புரணியெல்லாம் நம்ம காதுல போட்டுக்கிறோமா? நம்ம மனசை நல்லபடியா வச்சிருக்கிறோமா, சுத்தபத்தமா வச்சிருக்கிறோமா? இதுதாங்க அந்த அரக்கன். அந்த அரக்கனை இல்ல எல்லாம் நம்மளையே அறியாம நம்ம கிட்ட இருக்க அந்த தீய குணங்களை எல்லாம் நம்ம நமக்கே தெரியாம நம்ம கிட்ட இருந்து அந்த கடவுள் தூக்கி வீசினா மட்டும்தான் நம்ம நல்லவங்களா இருக்க முடியும். அப்படி நம்மளோட அந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்க அரக்க குணத்தை எல்லாம் போக்கணும் அப்படின்னா அதுக்கு இறைவனோட அனுகிரகம் வேணும் இல்லையா? அதுக்கு இறைவனை பல்லாண்டு பாடணும் இல்லையா? இறைவனுடைய திருநாமத்தை சொல்லணும் இல்லையா? அதுக்கு தாங்க ஒரு நாள் வந்திருக்கு. அதுதான் அந்த கோகுலாஷ்டமின்ற நாள். அதே மாதிரி அந்த பூதனைன்ற அரக்க விஷப்பாலுன்னு சொன்னோம் இல்லையா? நம்ம கிட்ட இருக்கிற போட்டி, பொறாமை, சுயநலம், வஞ்சகம், இந்த மாதிரியா இருக்கக்கூடிய எல்லாமே ஒரு அரக்க குணம் கிடைஞ்ச ஒரு பூதகி தான். அதனாலதான் அந்த மாதிரியான குணங்களை எல்லாம் விட்டுட்டு நமக்கு என்ன கொடுக்கணும்னு கடவுள் நினைக்கிறாரோ அதை கண்டிப்பா கொடுப்பாரு. அதை யாராலையுமே தடுக்க முடியாது. ஆனா நமக்கு ஒண்ணு இல்லை அப்படின்ற அமைப்பு இருந்தா நம்ம என்ன பண்ணாலும் என்ன பாடுபட்டாலும் எத்தனை முயற்சி செய்தாலும் ஓரளவுக்கு தான் அது நமக்கு கிடைக்குமே தவிர கிடைக்காத ஒண்ணுக்காக ஓடிக்கிட்டே இருந்து அதன் மூலமா நம்மளை சுத்தி இருக்கிறவங்களையும் காயப்படுத்திக்கிட்டு, நம்மளை நம்பி இருக்கிறவங்களையும் காயப்படுத்திக்கிட்டு, அடுத்தவங்களை சுடுசொல் சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி எல்லாம் இல்லாம நல்ல வழியில நம்மளும் வாழணும். அந்த பெருமாளோட அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அந்த பகவானை ஒரு நாள் நினைச்சே ஆகணும். அந்த கிருஷ்ணன் பிறந்த அந்த கோகுலாஷ்டமிய நம்ம கொண்டாடினா நமக்கும் அந்த பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த அரக்க குணங்கள், தீய குணங்கள், தேவையில்லாத அந்த சிந்தனைகள், எதிர்மறையான எண்ண ஓட்டங்கள் எல்லாமே நம்மளை விட்டு போயிடுச்சுன்னா நம்மளும் பரிசுத்தமானவங்க தான், நம்மளும் தூய்மையானவங்க தான், நம்மளும் அந்த வெண்ணையை போல வெள்ளை மனசு உடையவங்கள தான். வெள்ளை மனசு உடையவங்களை கடவுள் அவரே தேடி வந்து அருட்கிரகம் புரிவார் அப்படின்றதுதான் நிறைய இடத்தங்கள்ல ஆழ்வார்கள் நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. இந்த யசோதை திருஷ்டி சுத்தி போட்ட மாதிரி கோகுலாஷ்டமி அன்னைக்கு நம்மளும் அந்த கண்ணனை வீட்டுக்கு வர வச்சு, கண்ணா இந்த மாதிரி லீலைகள் எல்லாம் செஞ்சு எங்களுக்கு இந்த மாதிரியான உயரிய கருத்தை சொல்லி இருக்கிற இல்லையா, இந்த திரு அவதாரம் மூலமா எங்களுக்கு எவ்வளவு பெரிய உண்மையை சொல்லி இருக்கிற, நீ சொல்லி இருக்கிற வழியில, உண்மையான வழியில, தூய்மையான வழியில, தூய்மையான மனசோட நாங்களும் எங்க வாழ்க்கைய நல்லபடியா கொண்டு போகணும். அதுக்கு உன்னுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா எங்க வீட்டுக்கு வேணும். நீ எங்க வீட்டுல வந்து நிரந்தரமா தங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீபாரதனை காட்டி அந்த கண்ணனுக்கு வந்து ஒரு திருஷ்டி சுத்தி போடுவோம்னு சொல்லி மீண்டும் வேறொரு காணொலியில வேறொரு பாடலோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.